அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ வியாச பகவானால் இயற்றப்பட்ட ஸ்ரீராம புஜங்காஷ்டகத்தின் எட்டாவது ஸ்லோகத்தைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். சிவப்ரதம் சுகப்ரதம் பவச்சிதம் பிரமாபகம் விராஜமான தேசிகம் பஜேஹ ராமமத்வயம்। சிவப்ரதம் சுகப்ரதம் பவச்சிதம் பிரமாபகம் விராஜமான தேசிகம் பஜேஹ ராமமத்வயம்। இதன் பொருள், எப்பொழுதும் நன்மையையே அருள்பவரும் சுகத்தை அளிப்பவரும் பிறப்பு இறப்பு மற்றும் அறியாமை பயத்தை போக்குபவரும் ஆச்சாரியராக பிரகாசிப்பவரும் ஈடு இணையற்றவருமான ஸ்ரீ ராமபிரானை அனுதினமும் பூஜிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.